வேற கழுவும், ரொம்ப உடம்புக்கும் முடியல. நம்மளுக்கு யாரப்பா உதவி பண்றாங்க? தாங்க முடியாத வலி வேற, வயித்த வேற வலிக்குது. சோ, அம்மா.
அத்தை, ஏன் அத்தை உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, ஏன் இப்படி விளக்கு கழுவிட்டு இருக்கிறீங்க?
சுதா? ஆமா சுதா, ரொம்ப உடம்புக்கே முடியல. அப்புறம் நம்ம வேலையை நாம தானே சுதா செய்யணும்.
சரி, பரவாயில்ல, எந்திரிங்க, நான் விளக்கு கழுவிக்கிறேன், எந்திரிங்க.
அப்படியே சுதா?
ஆமா அத்தை.
சரி சுதா, செஞ்சு கொடுக்குறியா?
சரி, எந்திரிங்க, முடியலன்னு எந்திரிங்க.
சரி சுதா. அம்மா.
சரி, எந்திரிங்க. பாவம் அத்தை. சரி, நம்மளாச்சும் விளக்கு கழுவி கொடுப்போம். இவ்வளவு கஷ்டப்பட்டு விளக்கு கழுவிட்டு இருக்குது. யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு ஒருத்தரும் இல்ல இங்க பக்கத்தால. சரி, என்ன பண்றது, நம்மளே விளக்கிடுவோம். கொஞ்சம் தான் இருக்குது, சீக்கிரம் விளக்கிடலாம்.
சுதா.
அத்தை.
கொஞ்சம் தான் சுதா.
சரி. இல்ல அத்தை, சரி வச்சுட்டு போங்க. சரிங்க அத்தை. சரி, பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சரி, விளக்கிடுவோம்.
சுதா.
அத்தை.
ஏதாவது நினைச்சுக்கா சுதா.
சரிங்க அத்தை.
கொஞ்சம் தான் சுதா.
சரிங்க அத்தை. கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு இத்தனை சாமானத்தை கொண்டாந்து போட்டுட்டு இருக்குது. இதுக்கு பேசாம நம்ம கம்முன்னு போயிருக்கலாமாட்டு தெரியுதே. இப்படி வந்து மாட்டிட்டனே. ஐயோ, இப்படி பேசாம கம்முன்னு போயிருக்கலாமோ? இவ்வளவு இருக்கே.
ஏன் சுதா, சுதா, இன்னும் உன்னமா கழுவல?
அத்தை, நல்லா கழுவணும் இல்லைங்க அத்தை.
ஐயோ, பேசாம நானே கழுவிட்டா கூட கழுவிருக்கலாம். என்னடி?
அத்தை, நல்லா தேய்ச்சு கழுவணும் இல்லைங்க அத்தை.
அட, குயிக்கா விளக்கி அதை கழுவி அதுல போட்டா வேலை முடிஞ்சு.
அத்தை, நல்லா நல்லா எல்லாம் காஞ்சு கிடக்குதுங்க அத்தை.
தட்டு. சரி சுதா, எந்திரி சுதா, நானே கழுவிக்கிறேன். நீ எவ்வளவு நேரம் ஆகுது கழுவுறதுக்கு? எந்திரி சுதா.
சரிங்க அத்தை. சரி, நீங்களே கழுவிக்கோங்க.
விளக்கு கழுவான்னு பார்த்தா இது என்னமோ நோண்டிட்டு இருக்கிறாளே. சீக்கிரமா குயிக்கா கழுவி, என் பிள்ளைய எப்படி சுறுசுறுப்பா வேலை செய்யணும்? இப்படித்தான் நடக்குது. ஓ, சோம்பேறி பிள்ளைகிட்ட வேலை சொல்லி இப்படி ஆகி போச்சே. நானே மறுபடியும் இந்த வேலையை செய்ய வேண்டியதா போச்சே. ஓ, உடம்புக்கு வேற முடியலையே. அம்மா.
இந்த அத்தைக்கு நம்ம உதவி பண்ண போய் என்ன பேச்சு பேசுது பாரு. இது வயித்து வலியோட கழுவட்டுன்னு சொல்லி நம்ம விட்டுருக்கணும். பாவம் மட்டுமில்ல, நம்ம தப்பு அது.